வணக்கம் நண்பர்களே, வாங்க நாம் ஒரு சிறுகதை பார்ப்போம். ஹோட்டல் லாபியில் நின்றபடி கை கடிகாரத்தையும் வாசலையும் பார்த்து கொண்டிருந்தாள் ரேகா. இது ஒரு அந்தி மாலை நேரம். ஹாய் ரேகா என்றபடி வந்தான் நவீன். ஹாய் என்ற பதிலுக்கு உரைத்தவளின் பதிலில் கொஞ்சம் கூட சுரத்தே இல்லை. என்ன டியர், 2 வருஷம் கழிச்சு பார்த்து கொள்ளும் லவர்ஸ் மாதிரி பேச மாட்டேன்ற என புன்னகைத்தான். சாப்பிட்டு கொண்டே பேசலாம் என்றவள் உள்ளே திரும்பி நடக்க நவீன் யோசனையுடன் அவளை பின்தொடர்ந்தான். ரேகா ஒரு டேபிள் அருகில் சென்று நின்றாள். நவீன், மீட் மிஸ்டர் சந்தோஷ் என்றதும் கைகுலுக்கி கொண்டவன் யாரது என்பது போல் பார்த்தான். எம்என்சியில் ப்ராஜெக்ட் லீடராக இருக்கார், என் வருங்கால கணவர் என்றவள் சந்தோஷின் அருகில் சென்று நின்றாள். நவீன் அதிர்ந்து போனான். Are you mad, விளையாடுகிறாயா என ஆத்திரத்துடன் கத்தினான். ஆங்காங்கே அமர்ந்திருந்த சிலர் திரும்பி பார்த்தனர். எதுக்கு நவீன் இப்படி சீன் கிரியேட் பண்ணுற? நியாயமா உன்னை பார்த்து நான் தான் கோபப்படணும். ஆனால் எனக்கு கோபம் வரல. ஏன்னா நான் உன்னை காதலிக்கவே இல்லை. இதெல்லாம் அநியாயம் என்றவன் சந்தோஷிடம் திரும்பி, சார், நானும் இவளும் காலேஜ் படிக்கும்போதே காதலர்கள். 2 வருஷம் அவளுக்கு நான், எனக்கு அவள் என்று இருந்தோம். 2 வருஷத்துக்கு முன் வேலைக்கு என்று போன இடத்தில் ஏதேதோ காரணங்களால் இவளை தொடர்பு கொள்ள முடியாமல் போச்சு. இப்போ இவளே கதி என்று வந்திருக்கும் எனக்கு என்ன பதில் சொல்லப் போகிறாள் என்றவனின் முகம் கோபத்தில் சிவந்திருந்தது. சந்தோஷ் வாயை திறக்காமல் ரேகாவை பார்த்தான். படிப்பை முடித்து வேலைக்கு செல்வதாக வெளியூர் சென்றவன் அதோடு தொடர்பை முறித்து கொண்ட நிலையில் யாரை விசாரிப்பது என புரியாமல் தவித்த நேரத்தில் 6 மாதத்திற்கு முன்பு சந்தோஷ் அவளை பெண் பார்க்க வந்தபோதே ஒன்று விடாமல் அவனிடம் சொல்லி திருமணத்தை நிறுத்தும்படி சொன்னவள். ஆனால் ரேகாவின் குணங்களால் கவரப்பட்டு நண்பர்களாக இருப்போம் என மாலையிட வந்தவன் நட்புக்கரம் நீட்டினான். நீட்டிய கரத்தை பற்றி கொண்டாள். பற்றிய பின் சில நாட்களிலேயே புரிந்தது அவனே தன் வாழ்க்கை என்று. வயதில் ஏற்படும் பருவ வயதின் கோளாறில் தன்னை புகழ்ந்தவன் தன்னை பாராட்டி முகமன் கூறியவனின் சொல்லையும் செயலையும் எண்ணி எண்ணி பூரித்தது காதல் இல்லை என புரிந்தது. என கவர்ச்சிக்கும் காதலுக்கும் இடையில் சிக்கி தவித்த காலம் சென்று ஆராய்ந்து அறிவுபூர்வமாக சிந்திக்க முடிந்தது. கடந்த 6 மாதத்தில் சந்தோஷ் தனிமையில் கூட தன்னிடம் பேசிய பேச்சில் விடலைத்தனமோ கள்ளச்சிரிப்போ சீண்டலோ இல்லை. சிந்திக்கும் திறன் தெரிந்தது. அவன் புத்திசாலித்தனம் புரிந்தது. அதன் மூலம் அவளின் வாழ்க்கை தெளிந்தது. தன் மனதை சந்தோஷிடம் வெளியிடும் நேரத்தில் நவீன் மீண்டும் அவள் வாழ்வில் வந்தான். ஆனால் அவனை கண்டவளுக்கு ஆச்சரியமோ சந்தோஷமோ கோபமோ ஏற்படவில்லை. மாறாக அனுதினமும் நாம் சந்திக்கும் யாரையோ பார்ப்பது போல் தென்பட்டது. கோபத்துடன் தன்னை பார்த்தவனை பரிதாபமாக பார்த்தாள். நீ ஒரு இர்ரெஸ்பான்சிபிலிட்டி பர்சன், எடுத்த வேலையே கடைசி வரை முடிக்க தெரியாத முட்டாள். உன்னை நம்பி என் வாழ்க்கையை எப்படி உன்னிடம் ஒப்படைக்க முடியும்? 2 வருஷம் என்னை மறந்திருந்த போது இப்போது மட்டும் எப்படி நினைவுக்கு வந்தேன்? இதை கூட புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு நான் அறிவிழந்து விடவில்லை. நீயும் நானும் சேர்ந்திருந்தால் அது உடலோடு உடல் சேரும் காமமாக இருந்திருக்கும். இப்போதான் நான் உண்மையாக காதலிக்கிறேன். சந்தோஷோடு காலம் பூராவும் சேர்ந்து வாழணும் என்று ஆசைப்படுகிறேன். இதுதான் உன் முடிவா என்றவனின் குரல் அவள் தன்னை கண்டு கொண்டாளே என்ற குண்டலுடன் வந்தது. இப்போதுதான் என் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறேன் என்றவளின் குரல் உறுதியாக ஒலித்தது. பணத்திற்காக 2 வருடம் ரேகாவை மறந்து வேறொருத்தி பின்னால் அலைந்ததற்கு தனக்கு இது தேவைதான் என எண்ணிக்கொண்டே விடுவிடுவென அங்கிருந்து அகன்றான். நவீன் அங்கிருந்து அகன்றதும் ரேகா சந்தோஷை பார்த்தாள். சாரி சந்தோஷ், உங்கள் அனுமதி இல்லாமல் நான் பேசிவிட்டேன். உங்கள் முன்னால் பேசக்கூடாததையும் பேசிட்டேன். என் மனதை நேரடியாக உங்களிடம் சொல்லும் தைரியம் எனக்கு இல்லை. இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டேன். உங்களுக்கு ஆட்சேபனை ஏதும் என்றதும் சந்தோஷ் ஏதும் சொல்லாமல் காரை நோக்கி சென்றவனை பார்த்தவள் உள்ளுக்குள் பொங்கிய தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தி கொண்டு காரில் அமர்ந்தாள். உணர்ச்சியை தொலைத்தவளாக அமர்ந்திருந்தவள் புறம் திரும்பி ரேகா என அழைத்தான். நிமிர்ந்து அவனை பார்த்தாள். ஹனிமூன் எந்த ஊருக்கு போகலாம்? சாய்ஸ் is yours என சொல்லி புன்னகைக்க தொலைந்திருந்த புன்னகை அவளின் இதழ்களில் எதிரொலித்தது. வலது கையை அவள் புறம் நீட்ட தன் கரத்தை அவன் கையில் கொடுத்தவள் சந்தோஷத்தில் கண்கள் ஈரமாக அவன் தோளில் சாய்ந்தவளை இடது கையால் சேர்த்தணைத்தான். இருவரின் நேசமும் அவர்களின் நெஞ்சத்திலே நிறைந்திருந்தது. இத்துடன் இந்த கதை முடிவடைந்தது. நன்றி, வணக்கம்.